அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். ஏன் ஏன் உனக்கு கலக்கம்? இன்றைக்கு என்ன ஆயிற்று? எந்த கலக்கம் இருந்தாலும் அவைகள் அத்தனையும் பொடி பொடியாக, எந்த துக்கம் இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அனைத்தையும் பொடி பொடியாக நறுக்கி தருவேன். உன்னை நல்ல விதமாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காக இந்த சாயப்பா உன்னுடைய வழியிலும் உன் வாழ்விலும் வருவதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது நீயோ எதை எதையோ சொல்லிக்கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாய். பள்ளிக்கூடத்திற்கு எனக்கு என் பிள்ளைகளுக்கு பணம் கட்ட வழி இல்லை, என்னுடைய கணவர் குடிக்கிறார், என்னுடைய மனைவி சரியில்லை, என்னுடைய பிள்ளைகள் என் பேச்சை கேட்கவே மாட்டேன் என்கிறது, ஒரு நாளும் கூட சரியான முறையிலே என்னோடு மரியாதையோடு என் பேச்சை கேட்டு நடப்பதே இல்லை என்று எத்தனை எத்தனையோ புலம்பர்கள். குடும்பத்தில் மட்டுமா, வேலை செய்கின்ற பணி செய்கிற தொழிற்கூடங்களிலும் அலுவலகங்களிலும் நீ படுகின்ற பாடு நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இருந்தாலும் கூட உலகத்திலே இருக்கிற எத்தனையோ துன்பங்களை தாண்டி எல்லாவற்றையும் வென்று கொண்டு நீ வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். எத்தனை எத்தனை பேர்கள் எப்படி எப்படியோ இருப்பார்கள், அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. அத்தனையும் சீராக்கி முட்கள் உள்ள பாதைகளை கற்கள் உள்ள பாதைகளை சீராக்கி செம்மையாக்கி வீறு நடை போடுவதற்காக உன் வழி துணை சாயப்பா அத்தனையையும் செப்பனிட்டு என்னை வந்து நீ வழிபட்டு என்னுடைய பாதங்களை தரிசிப்பதற்காக வருகிறாய் அல்லவா? ஆகையினாலே எனக்கான நாள் இது, எனக்கான நாள், என் பிள்ளையே நீ வந்து என்னை பார்க்கின்ற நாள். ஆகையினால்தான் இது எனக்கான நாள் என்று நான் சொன்னேன். ஆனால் நீ எந்த எத்தனை நாட்கள் வாழ்கிறாயோ, எத்தனை நாட்கள் இந்த உலகத்திலே இருக்கிறாயோ, அத்தனை நாட்களும் இது உன்னுடைய நாளாக, உன்னுடைய வெற்றி நாளாக மலர்ந்து உன்னை மலர்ச்சியான முகத்தோடு, உன்னை மகிழ்ச்சியான ஒரு நலத்தோடு உன் குடும்பத்தையும் உன்னுடைய பெற்றோர்களையும் உன்னுடைய குழந்தைகளையும் உன்னுடைய அலுவலகத்திலும் உன்னுடைய நண்பர்கள் இடத்திலும் உன்னுடைய சுற்றத்தின் இடத்திலும் உன்னை சீராக, செம்மையாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, வெற்றிகரமாக வாழ வைப்பது மட்டும்தான் என்னுடைய வேலையாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ தளர்ந்து விடாதே. நீ வெற்றி கோட்டை தொடுகின்ற நேரம் வந்துவிட்டது. வந்து கொண்டே இருப்பேன் உன்னோடு, இனிமேல் வந்து கொண்டே இருப்பேன், கலங்காதே. பிறகென்ன, நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்ட பின் இனி இல்லை, கலங்காதே, இனி தோல்வியே இல்லை. வெற்றி, வெற்றி, வெற்றியே உனக்கு கிட்டும். அல்லாஹ் மாலிக்.